பாலக்கோடு அருகே புலிக்கரை ஏரி உட்பட 14 ஏரிகளுக்கு உபரிநீர் கால்வாய் திட்டம் பாதியில் நிறுத்தம், விவசாயிகள் கண்ணீர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே எரநள்ளியில் ஜெத்தலாவ் கால்வாய் திட்டம் 5 கிலோமீட்டரிலிருந்து புதிய கால்வாய் அமைத்து எரநள்ளி ஏரி, புலிக்கரை ஏரி உட்பட 14 ஏரிகளுக்கு சின்னாறு அணையின் மழைக்கால வெள்ள உபரிநீர் வழங்கும் திட்டப்பணி ரூபாய் 30.38 கோடி மதிப்பீட்டில் கடந்த 2022ஆம் ஆண்டு தமிழக வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தார். 4 ஆண்டுகள் கடந்த நிலையில் 5 கிலோமீட்டர் தூரம் உள்ள கால்வாய் இணைப்பை முழுமையாக முடிக்காமல் கால்வாய் பணியில் சுணக்கம் ஏற்பட்டுள்ளது. மேலும் பெரும்பாலான ஏரிகளுக்கு கால்வாய் அமைக்கப்படாமல் நீர் கொண்டு செல்ல முடியாத அவல நிலை ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து 4 ஆண்டு காலமாக பருவமழை பொழிந்து சின்னாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல லட்சம் லிட்டர் தண்ணீர் கடலில் கலந்த நிலையில் தற்போது வரை நீர்வழி கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படாமல் பாதியிலேயே நிறுத்தப்பட்டுள்ளதால் கால்வாய் திட்டத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் விவசாயிகளுக்கு துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்பகுதியில் விளைவிக்கக்கூடிய காய்கறி, பழம், பூ, கரும்பு, வாழை, தென்னை உள்ளிட்டவை கடும் வறட்சியால் பெரும் பாதிப்பை அடைந்து வருவதால் விவசாயிகளுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தி வருகிறது. எனவே தமிழக அரசு கால்வாய் திட்டத்தை உடனடியாக முடித்து விவசாயிகள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டுமென இப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பஞ்சப்பள்ளி அணையிலிருந்து உபரி நீர் 12 கிராமத்துக்கு செல்ல திமுக அரசில் வந்து 2022 MRK Panneerselvam Eranalli ஏரியாவில் சுமார் ஒரு 12 ஏரிகளுக்கு தண்ணி போக 30 கோடி ரூபாய் திட்டத்தில் பூமி பூஜை செய்து வேலை துவக்கி வைத்தார். அந்த வேலையை கால்வாசி கூட நடைபெறவில்லை, அப்படியே நின்று போய்விட்டது. இதனால் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு நெல், ஆரியம், சோளம், கம்பு, இந்த மாதிரி பல்வேறு வகையான இது கரும்பு, இந்த சாகுபடி எல்லாம் இன்றைக்கி மெத்தனை போக்க தண்ணி இல்லாமல் இதை நம்பி பார்த்தவர்கள் தண்ணி வந்துடும் வந்துடும் வச்சவர்களுக்கும் விவசாய லாஸு காஞ்சி போய்விட்டது. இந்த மாதிரி பல முறை நடந்து விட்டது. இது இந்த தண்ணி இப்போ ஏற்கனவே வர வேண்டிய தண்ணி இல்லை, இந்த தண்ணி இல்லை, மழையும் இங்கே ஒழுங்காக இல்லை, ஏரி குட்டை கிணறு ரொம்பவில்லை. இதை நம்பி ஒரு சுகர் மில் ஒன்று இருக்கிறது. இந்த சுகர் மில்லுக்கு பல ஆயிரம் பேர் வேலை செய்கிறார்கள். இந்த தருமபுரி மாவட்டத்திலே இந்த பாலக்கோடு தாலுகாவில் சுகர் மில் ஒன்று தான் இந்த பாலக்கோடு குறிப்பதற்கு இருக்கிறது. இதற்கு பல லட்சம் டன்னு அரவை செய்த மில் 4 லட்சம் 3 லட்சம் டன்னு ஒரு வருடத்துக்கு அரவை செய்த மரம் இது சுகர் மில். இன்று ஒரு 1000 10,000 டன்னு கூட கரும்பு விளைச்சி அங்கே கொடுக்கறதற்கு இல்லாமல் 2 வருடமாக மில்லு மூடி வைத்த நிலைமையிலே இருக்கிறது. இது போல் பண்ணால் முள்ளும் இதாயிடுச்சு, விவசாயிகளும் பாதிக்கப்படுகிறார்கள். இதே மாதிரி இருந்தால் 4 வருஷம் இன்னும் அந்த 30 கோடி ரூபாய் திட்டத்தை பாஸ் பண்ணவில்லை என்றால் இவங்களை இன்னும் எப்போ தான் செய்து இந்த ஆட்சியில் மக்களுக்கு விவசாயம் செழிப்படைய இவர்கள் வழிவகுத்து கொடுப்பார் என்று தெரியவில்லை. இது உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இவர் செய்து கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் இந்த பகுதி விவசாயிகள் அழிஞ்சி போய்விடும். இங்கிருந்து விட்டுட்டு வேறு மாநிலத்துக்கு கூலி வேலை செல்லும் அவநிலை உருவாகிறது. இது
பேர் என்ன? உங்கள் பேர்?
என் பேர் PK Siva, Palacode சமூக ஆர்வலர்.